தூற்றாயினவாரி விளக்கதியே கருணை பல செய்தன நான் அறியேன். தூற்றாதடிக்கு இரவும் பகலும் பிரியாது வணங்குதன் எப்பொழுதும். தோற்றாதென் வழிந்தின கணபதியே தோடு துளசி முகத்திரிட ஆற்றேனதியே அதிசை கதிர ஆற்றேனதியே அதிசை கதிர வீரட்டான துறை அம்மானே. திருமுகங்கள் போற்றி முகம் பொலி கருணை போற்றி தேவரும் துதிக்க நின்ற சீராறுதோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வோன் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கவே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் நம பார்வதிபதே நம பார்வதிபதே நம பார்வதிபதே.
வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஓராம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் பிறந்த நாளை கொண்டாடிய செல்வன் பானுகன் சித்தார்த் அவர்களிடம் முதலாவது பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் பன்னெண்டாம் மாதம் அவர்களுடைய பெற்றோர்களான திரு சண்முகரட்னம் பானுகன் மற்றும் திருமதி பானுகன் டயானா சார்பாக இன்றைய உணவு வழங்கப்படுகிறது. இந்த குழந்தை வந்து எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறதோட இன்றைய உணவை வழங்கிய அவர்களுடைய பெற்றோர்களான திரு திருமதி பானுகன் டயானா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய Makkal Vaazh உதவும் நிறுவனம் சார்பாகவும்
நாங்களும் வாழ்த்துகிறோம்.